பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, மகா தயவுள்ள எங்கள் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அப்பா பிதாவே, யாக்கோபு ஐயாவுக்கு இஸ்ரவேலுக்கு நீர் மகா தயவு காட்டினீர் சுவாமி. உம்முடைய கண்களில் தயவை பெற்றவர்கள் தங்கள் வாழ்நாட்களில் மற்றவர்களிடத்திலும் தயவை பெற்றுக் கொள்கிறார்கள் சுவாமி. கர்த்தாவே, உம்முடைய கண்களில் தயவு கிடைத்தால் எங்களுக்கு மற்ற மனிதர்களும் தயவு காட்டுவார்கள். கர்த்தாவே, லாபான் ஐயாவிடமிருந்து யாக்கோபு ஐயாவுக்கு தயவு கிடைத்தது. அதனால் அவர் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டு பாதுகாப்பாய் அங்கிருந்தார் சுவாமி. யாக்கோபு ஐயா பாதுகாக்கப்பட்டார். அதுபோல பலமுறை நடந்திருக்கிறது சுவாமி. உம்முடைய கண்களில் தயவை பெற்ற யாக்கோபு ஐயாவை போல இஸ்ரவேலை போல நாங்களும் இருக்கிறோம் சுவாமி. எங்களுக்கும் உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கட்டும். உம்முடைய மகா தயவினால் இந்நாள் வரை பிழைத்திருக்கிறோம். நாங்கள் வியாதியாய் இருக்கும் போது, நாங்கள் பாடனுபவிக்கும் போதெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிட்டோம் சுவாமி. உம்முடைய தயவுள்ள கரம் எங்களை ஆற்றியது, எங்களை தேற்றியது, எங்களை குணப்படுத்தியது. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் எங்களை தொட்டு குணமாக்கியது. உம்முடைய தயவு எவ்வளவு பெரியது கர்த்தாவே, நீர் மிகவும் நல்லவர் சுவாமி. உம்முடைய மகா தயவினால் நாங்கள் குணமடைந்து பிழைத்திருக்கிறோம் சுவாமி. எங்கள் பஞ்ச காலத்தில் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட்டோம். பற்றாக்குறைகளில் உம்மை நோக்கி கூப்பிட்டோம். கடன் பிரச்சனைகளில் உம்மை நோக்கி கூப்பிட்டோம். அப்பொழுதெல்லாம் சுவாமி, உம்முடைய மகா தயவு நிமித்தம் எங்களை நீர் பாதுகாத்து எங்கள் குறைவுகளையெல்லாம் நிறைவாக்கி நீர் மீட்டு கொண்டு கண்மணி போல காத்திருக்கிறீர் அப்பா. என்றென்றும் காக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். அதுபோல சுவாமி, எங்கள் வாழ்நாட்களில் எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவை எதிர்பார்க்கிறோம். எல்லா காரியங்களிலும், போராட்டங்களிலும், வேதனைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய மகா தயவினால் நாங்கள் பிழைத்திருக்கும்படி என்றென்றும் உம்முடைய தயவுள்ள கரம் எங்கள் மீது இருக்கட்டும். எங்களை காத்து கொள்ளும், எங்களை பலப்படுத்தும். உம்முடைய அன்பு பெரியதப்பா. நீர் மிகவும் நல்லவர் சுவாமி. எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.